நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் தமிழ்நாட்டின் வெப்பம் தணிவது எப்பொழுது, அனல் விலகுவது எப்பொழுது ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 2 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. சற்றே நாம் நினைவிற்கு கொண்டு வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மார்ச் ஏப்ரலில் தான் வெயில் கடுமையாக இருந்தது, ஏப்ரலிலே கடுமையாக இருந்தது. மே முதல் வாரத்தில் வெப்பம் தணிய தொடங்கி மே மாதத்தில் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவும் குளிர்ந்த சீதோஷ நிலையாகவும் கோடை குளிர்ந்து இதமான வெப்பம் கொடுத்து இறுதியில் வந்த ரீமல் புயல் அதாவது உருவாகி விலகி சென்றதிலிருந்து தான் இந்த வெப்பம் ஒரு 4-5 நாட்களாகத்தான் மீண்டும் ஒரு அனல் வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அது நடக்கும், அதுவும் 4 நாட்கள் தான். ஜூன் 2ஆம் தேதி வெப்பம் விலகிவிடும். 4 நாட்களை நாம் பொறுத்து கொள்ளாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்ற அறிக்கையும் கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஜூன் 2 இன்றுடன் நிறைவடைகிறது இந்த அனல் வெப்பம். 31 மற்றும் ஜூன் 1 மற்றும் 2ஆம் தேதி கொடுக்கக்கூடிய மழையின் காரணமாக மீண்டும் குளிர்ந்துவிடும். ஆகவே மீண்டும் ஒரு அனல் காற்று வரும். நம்முடைய இயற்கை கொடுமைப்படுத்த போகிறது என்கின்ற பல்வேறு கற்பனையில நீங்கள் மூழ்கி விட்டீர்கள். அந்த நிலையிலிருந்து மாறிவிடுங்கள். மே பெரும்பாலான நாட்கள் குளிர்ந்தது, மழை கொட்டி கொண்டிருந்தது, இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுத்தது. 124 150 வருஷங்களுக்கு இல்லாத மழைப்பொழிவெல்லாம், அதாவது 120 வருஷங்கள ஒரு 4-5 முறைதான் ஒரு அதிக மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது என்ற செய்தியெல்லாம் நாம் படித்தோம். ஆகவே நூற்றாண்டும் வரலாற்றில் பதித்த மழையாக இருந்தது, குளிர்ந்தது, அனல் இல்லாமல் இருந்தது, அக்னி நட்சத்திரம் விலகி இருந்தது. மீண்டும் இந்த ரீமால் புயல் விலகிய பிறகு, காற்று திசை மாறிய பிறகு மீண்டும் இடைக்கால வெப்பம் ஒரு 5 நாள் அதிகமாக கொடுத்தது.
அது 2ஆம் தேதி விலகும் என்றோம். அந்த நாள் இந்த நாள் இன்று நாள் இந்த நாள் விலக இருக்கிறது வெப்பம். ஆகவே வெப்ப அலை குறித்து இனிமேல் அச்சப்பட தேவையில்லை. இன்று பெய்ய போகிற மழையின் காரணமாக நாளை எல்லா இடங்களுக்குமே 100 டிகிரிக்கு கீழே தான். தென்மேற்கு பருவமழையும் ஏற்கனவே கேரளாவில் தொடங்கிவிட்டது, மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கிவிட்டது, தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தொடங்கி இருக்கிறது, நாளை பெரும்பாலான தமிழகத்தில் தொடங்கிறோம். ஆகவே தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலே தொடங்கிவிட்டால் குளிர்ந்துவிடும், தென்மேற்கு காற்று வர தொடங்கிவிடும். ஆகவே தென்மேற்கு காற்று வந்தாலும் உயரடுக்கு மேலடுக்கு இடைமறிப்பு இந்த காற்று காரணமாக, அதாவது போதிய தீவிரமில்லாத தென்மேற்கு பருவமழை காரணமாக அனல் காற்றாக வந்தது. இனிமேல் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் என்பதனால வெப்பம் உயர்ந்த இடத்துல அனல் கொடுத்த இடத்துல அனலுக்கு வாய்ப்பில்லாமல் போக போகிறது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தொடர்ந்து இருக்கும், வியர்வையும் புழுக்கமும். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் மிக கடுமையான புழுக்கத்தை உணர்ந்திருப்பீர்கள். ஆனால் நேற்று முன்தின புழுக்கத்தை விட சற்று குறைவான புழுக்கத்தை உணர்ந்திருப்பீர்கள். இன்றைக்கு நேற்றை விட குறைவான புழுக்கத்தை உணர்வீர்கள். அதாவது வியர்வை நேற்றை விட குறைவாக இருக்கும், ஆனால் வியர்வை இருக்கும். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கடுமையான ஒரு 31ஆம் தேதி உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். பல்வேறு பணி நிறைவு பாராட்டு விழா கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விழா மிக கடுமையான ஒரு வியர்வையில பாராட்டு பெற்றவரும் பாராட்டு வழங்க சென்றவரும் வியர்வையில தத்தளித்திருப்பீர்கள். ஆனால் நேற்றைக்கு அந்த புழுக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் மதியத்தில் மாலையில் இருந்திருக்கும். மாலையில் குளிர்ச்சியான ஒரு காற்று கொடுத்து இதமான வெப்பநிலையை உண்டு பண்ணி இருக்கும். இன்றைக்கு மாலையே அந்த குளிர்ந்த காற்று வர தொடங்கிடும். காலையில் வியர்வை மட்டும் இருக்கும். கொஞ்சம் வியர்வையும் கொஞ்சம் புழுக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் அசௌகரியம் இருந்தாலும் நாளை அது முற்றிலுமாக விலகிவிடும். அனல் என்பது இன்றோடு விலகுகிறது. புழுக்கம் நாளை பெரும்பாலும் குறைந்துவிடும். ஆனால் கொஞ்சம் புழுக்கமும் வியர்வையும் இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், தமிழ்நாட்டிலே பெய்வது வெப்பச்சலன காற்று சுழற்சி மழை. தென்மேற்கு பருவமழை தீவிரமில்லாமல் கேரளாவிலே இருக்கிறது. ஒரு ஃபோர்ஸா அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் இல்லாமல் ஒரு குளிர்ந்த காற்று வலுவாக வராமல் இருக்கிறது. இதனால தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக பொழிகிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்தாலே அது தென்மேற்கு பருவமழைகள் காலத்தில் பொழிந்தாலே அது காற்று சுழற்சி வெப்பச்சலன மழை பொழிவாகத்தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை என்பது கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும். தமிழ்நாட்டிலே மழை பொழிந்தால் அந்த நாளிலே வியர்வைக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவில் தான் செப்டம்பர் வரைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். சில நாள் வேண்டாம் மதியம் வரலாம். முள் மாவட்டங்களில் மதியம் வரும். சில நாட்கள் 11:30 மணிக்கு தொடங்கலாம். ஆனால் அந்த தொடங்கும் வரைக்கும் வியர்வையும் புழுக்கமும் இருக்குமே தவிர அனல் என்பது இனிமேல் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
நாளை 3ஆம் தேதியிலிருந்து 100 டிகிரிக்கு கீழ் தான் வெப்பம். 98, 95, 94 என்ற அளவில் தான் வெப்பம் இருக்கும். 100 டிகிரியை தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை. மீண்டும் 100 டிகிரி எட்டக்கூடிய நாள்னா அது ஆகஸ்டாக இருக்கும். காரணம், ஆகஸ்டில் சூரியன் குத்துக்கதிர் ஜூன் 21ஆம் தேதி வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய கற்பனை கோடாம் கடகரேகை அடைந்த பிறகு தெற்கு நோக்கி திரும்பி ஆகஸ்ட் செப்டம்பரில் தமிழ்நாட்டில் பிரவேசித்து அது மீண்டும் செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டை அடையும். ஆக அந்த நாட்களிலே மீண்டும் வெப்பம் உயர்ந்திருக்கலாம். அந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் நாட்களிலே இருக்காது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாமல் இருக்கும் ஒரு சில நாட்களிலே இன்று நேற்று போல் கடுமையான ஒரு புழுக்கத்திற்கு பிறகு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இனிமேல் பெரிய அளவிலே அனல் வெப்பமெல்லாம் இருக்காது, அனல் காற்று இருக்காது, புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். மாலை இரவு மழை பொழிவு இருக்கும். சில நாள் பரவலாக இருக்கும், சில நாள் ஒதுக்குதல் இருக்கும், சில நாள் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், சில நாள் ஒதுக்குதல் குறைவாக இருந்து மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் இனிமேல். ஆனால் மழைப்பொழிவு மாலை இரவிலே இருக்கும், காலையில் மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை. அங்கு தீவிரமாக இருந்தால் தமிழ்நாட்டில் குளிர்ச்சியாக இருக்கும். தீவிரம் குறைவாக இருக்கும் பொழுது தமிழ்நாடு கொஞ்சம் புழுக்கத்துடன் கூடிய வானிலை இருக்கும். மாலை இரவிலே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக பின்மழையாக கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. அது தொடர்பான அறிக்கையையும் அடுத்து வரக்கூடிய அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருந்து பணி செய்து லாபம் அடையுங்கள். நன்றி.